ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக பிரதமர் மோடி இன்று திருச்சி வருகிறார். பிரதமர் வருகையால் ஸ்ரீரங்கத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் இஸ்லாம் இணைப்பில் இருக்கிறார். இஸ்லாம், பிரதமர் வருகையை ஒட்டி என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்கள்?
மூன்று நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாடு வந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி இன்று காலை ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு சாமி தரிசனம் வந்து செய்ய வருகிறார். சரியாக பதினோரு மணிக்கு அவர் வந்து கோயிலுக்கு வருகிறார். சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் வரும் பிரதமர் நரேந்திர மோடி அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் ஸ்ரீரங்கம் அருகே உள்ள யாத்ரி நிவாஸ் எதிரே கொள்ளிடக்கரையில் அமைக்கப்பட்டுள்ள அந்த ஹெலிபேட், இந்த ஹெலிகாப்டர் இறங்குவதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு வந்து இறங்கி அங்கிருந்து சுமார் இரண்டரை கிலோமீட்டர் தூரம் உள்ள ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு வந்து வருகிறார். ரங்கா ரங்கா கோபுரம் வழியாக அவர் கோவிலுக்குள் சென்று அனைத்து சன்னதிகளிலும் வந்து சாமி தரிசனம் வந்து செய்ய உள்ளார். அதே போல இங்கு கம்பர் மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தில் தான் கம்பராமாயணம் அரங்கேற்றதாக வந்து கூறப்படுகிறது. அந்த மண்டபத்தில் வந்து கம்பராமாயணத்தை வந்து அவர் கேட்கிறார். மீண்டும் இங்கிருந்து ஒரு பன்னிரெண்டு முப்பதுக்கு வந்து புறப்பட்டு ஹெலிபேட் சென்று ஹெலிகாப்டர் மூலம் அங்கிருந்து ராமேஸ்வரம் வந்து செல்கிறார். இப்படியாக தான் பயணத்திட்டம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பிரதமர் வருகையின் காரணமாக கடந்த மூன்று நாட்களாகவே ஸ்ரீரங்கம் முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு வந்து போடப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் மாலை முதலே ஸ்ரீரங்கம் கோவிலை சுற்றியுள்ள அனைத்து கடைகளும் வந்து அடைக்கப்பட்டிருக்கு. இன்று மதியம் வரை அடைக்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பு காரணங்களுக்காக கடைகள் வந்து அடைக்கப்பட்டிருக்கு. அதே போல நேற்று மாலை ஆறு மணி முதல் இன்று மதியம் இரண்டு மணி வரை ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு பக்தர்களுக்கு வந்து அனுமதி இல்லைன்னு வந்து கூறப்பட்டிருக்கு. அவர்கள் வந்து தரிசனம் செய்ய அனுமதி இல்லை என கூறப்பட்டிருக்கு. மூவாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. சரியாக பதினோரு பத்து மணி அளவுல ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வருவதாக வந்து திட்டமிடப்பட்டிருக்கு. அதன் காரணமாக தீவிர பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. போக்குவரத்தும் வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஸ்ரீரங்கம் கோயிலை சுற்றியுள்ள உத்தர வீதி, திருவடி வீதி, சித்திரை வீதி இந்த பகுதிகளுக்கு வந்து நான்கு சக்கர வாகனங்கள் வந்து அனுமதிக்கப்படவில்லை. இந்த பகுதியில் வசிப்பவர்களுடைய வாகனங்கள் வந்து வேறு பகுதிக்கு சென்று நிறுத்த வேண்டும் என வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கு. காரணம் வந்து பிரதமருடைய கான்வாய் வரக்கூடிய நேரத்தில் வந்து வேற எந்த வாகனமும் வரக்கூடாது என்பதன் காரணமாக அவ்வாறான ஒரு அறிவுறுத்தல் வந்து வழங்கப்பட்டிருக்கு. போலீஸ் வந்து தீவிரமா வந்து கண்காணிப்பு பணியில வந்து ஈடுபட்டு இருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.